லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்து வரும் கூலி திரைப்படத்தில் சைமன் என்ற கதாபாத்திரத்தில் நடிகர் நாகார்ஜுனா நடித்து வருகிறார். கூலி படத்தின் படப்பிடிப்பு விசாகப்பட்டினத்தில் நடைபெற்று வரும் நிலையில் நாகார்ஜுனா நடித்துள்ள காட்சிகள் இணையத்தில் வெளியானதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. படப்பிடிப்பு தளத்தில் இருந்த ஒருவர் செல்போனில் படம் பிடித்த காட்சிகளை இணையத்தில் கசிய விட்டுள்ளதால் படக்குழு அதிர்ச்சி அடைந்துள்ளது. கூலி படப்பிடிப்பின் காட்சி கசிந்தது குறித்து அப்படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வேதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த 2 மாதங்களாக உழைத்த பல தொழிலாளர்களின் உழைப்பு ஒரே வீடியோவால் வீணடிக்கப்பட்டு விட்டதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். மேலும் ஒட்டுமொத்த திரை அனுபவத்தையும் கெடுக்கும் இதுபோன்ற தவறான செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்றும் லோகேஷ் கனகராஜ் உருக்கத்துடன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.